எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து தயிர் சாதம், மோர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காவை நல்லா வந்து வெட்டி வெட்டி எடுத்துக்கோங்க. முருங்கைக்காவையும் அதையும் தின் சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டையும் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. எல்லாத்தையும் வெட்டி எடுத்ததெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துருங்க. அதில் இருக்க தண்ணியை கடாயில் வந்து எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்தம் பருப்பு, வெங்காயம் போட்டுட்டு அந்த முருங்கைக்காவை போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போடுங்க. குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதை மாதிரி பார்த்து அதை செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து பத்து நிமிஷம் கழித்து கேஸ் ஃப்ளேம் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு பத்து நிமிஷம் கண்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து கத்திரிக்காயையும் முருங்கைக்காயும் எடுத்து அமுக்கி பாருங்கள். வெந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து முட்டையே இல்லாமல் எப்படி வந்து நம்ம வந்து ஒரு ஆம்லேட் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை வெங்காயம் வெட்டி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கால் ஒரு கால் பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்படி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி கணக்காக இதான் வந்து பதம், அந்த பதம் அளவுக்கு க கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஆக்கிடாதீங்க. அதுக்கப்புறம் தோசைக்கல்லை வந்து சூடு ஏறினதுக்கப்புறம் அதில் வந்து அந்த இதை ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து தோசை திருப்புற மாதிரி திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு திரும்பி வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்களுக்கு கொடுங்க. நன்றி.